உன்னித்து மற்றொரு தெய்வம் தொழால் அவனை அல்லால் நும்மிச்சை சொல்லி நும்தோள் குலைக்கப்படும் அன்னைமே மன்னப்படு மறை வாணனை வன்துவராபதி மன்னனை ஏத்துமின் ஏத்துதலும் தொழுதாடுமே என்று நம்மாழ்வார் சாற்றி அருளிய அற்புதமான பாசுர வரிகளுக்கேற்ப இந்த அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று ஊராரும் தேவர்களும் மூவர்களும் புகழும் வண்ணம் பதினெட்டு நாட்கள் திருவிழா அற்புதமாக நடந்தேறி நிறைவு திருநாளாக பதினெட்டாம் திருநாள் புஷ்பயாகம் சப்தாவரணம் என்ற நிகழ்வை தற்பொழுது நாம் சேவிக்கின்றோம். எம்பெருமானுக்கு சப்தாவரணம் என்று சொல்லக்கூடிய பதினெட்டாம் திருநாளிலே முதலிலே துவாதச ஆராதனங்கள் நடைபெறுகிறது. துவாதசம் என்றால் பன்னிரண்டு. பன்னிரண்டு முறை திருவாராதனம் நிகழ்த்தப்பட்டு பதினோரு முறை திருவாராதன கிரமங்கள் நிறைவு பெற்ற பிறகு எம்பெருமானுக்கு புஷ்ப யாகம், அதாவது ஜாதி சம்பக புன்னாக குருவக மருவக குந்தமந்தார மல்லிகா என்று சொல்லும் வகையிலே நறுமணமிகு புஷ்பங்களை எம்பெருமானின் சிரசு முதல் திருவடி வரை அபிஷேகமாக, புஷ்பாபிஷேகமாக, புஷ்ப யாகமாக நிகழ்த்தக்கூடிய அற்புத காட்சி. ஏன் இந்த வைபவம்? எம்பெருமான் இந்த பதினேழு நாட்களிலும் மிக விசேஷமாக பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி அனுக்கிரகம் செய்து வருவதால், அந்த எம்பெருமானுக்கு சாற்றுப்படி நடைபெற்றிருப்பதால் அவனுடைய திருமேனி குளிர வேண்டும். அவனுடைய சிறப்பு மிகுந்த திருமேனியில் இருக்கக்கூடிய தேவர்கள் இந்த புவனங்கள் அனைத்தும் ஆனந்தம் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பூவிலும் தேன் விளங்கி இருப்பதால் நாம் உண்மையான தேனை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வியலா என்பதால் புஷ்பங்களில் நிறைந்திருக்கும் தேனை மனதிலே கொண்டு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அனைவரும் நிறைவு நாளிலே இவ்வாறு பூக்களால் எம்பெருமானுக்கு அபிஷேகிக்க வேண்டும். காரணம், ராவண சம்ஹாரம் நிகழ்ந்த சமயத்திலே தேவர்கள் புஷ்பமாறி பொழிந்தனர்.
கம்ச சம்ஹாரம் நிகழ்ந்த பொழுதும் தேவர்கள் கண்ணனுக்கு பூமாரி பொழிந்தனர். ஒரு அற்புத நிகழ்வு நிறைவு பெறக்கூடிய நல்ல நாளிலே பூக்களை தூவி வாழ்த்தி மகிழ்ச்சியாக அந்த நிகழ்வை கொண்டாடுவது ஆதிகால வழக்கம். எனவே புஷ்ப மழை பொழிந்து புருஷோத்தமனுக்கு, பேரருளாளனுக்கு, பரவாசுதேவனுக்கு இந்த புஷ்பயாகத்தை வெகு விமர்சையாக நமது அர்ச்சக சுவாமிகள் நடத்துகின்றனர். சென்னிவோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடமையையும் உன் சக்கரப்பொறி ஒற்றிக்கொண்டு நின் அருளே புரிந்திருந்தேன், இனி என் திருக்குறிப்பே என்று பெரியாழ்வாரின் திருமொழிக்கேற்ப மிக உன்னதமான வகையிலே நமது குற்றங்களை பாராத பெருமாளே, உனது உடமையாக என் உடலுக்குள்ளே சங்கு சக்கர பொறிகளை இட்டுக் கொள்கிறேன், உன் அருளை வாரி வழங்குக என்று கூறக்கூடிய வகையிலே இதோ அற்புதம் செறிந்த தாமரை உள்ளிட்ட மலர்களால் எம்பெருமானுக்கு புஷ்பயாகம், புஷ்ப அபிஷேகம் நடைபெறும் காட்சி. அல்லவை அகற்றி நல்லவை தந்திடும் மருக்கொழுந்தையும், நல்லோர் உறவை ஏற்படுத்தும் சம்பங்கியையும், மனதை அழகாக்கும் மல்லிகை தனையும், மனதை அமைதிப்படுத்தி சிக்கலில் இருந்து விடுவிக்கும் அரளிப்பூவையும், தூய மனதை அருளக்கூடிய நந்தியா வட்டைதனையும், குழந்தைகள் நலனை பெருக்கித் தந்து குடும்ப நலனை ஓங்க வைக்கும் கனகாம்பரத்தையும், வாழ்வில் முன்னேற்றம் அளிக்கக்கூடிய செம்பருத்தியையும், நவநிதிகளை அளிக்கும் அல்லி மலரையும், ஆரோக்கியத்தை அருளக்கூடிய பூவரசம் பூவையும், இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கும் வெண் விருட்சிப்பூவையும், உயர் பதவி தரக்கூடிய சிவப்பு அடுக்கு விருட்சிப்பூவையும், பொறுமையை தரும் மகிழம் பூவையும், ஆன்மீக எண்ணத்தை மேம்படுத்தும் தாழம் பூவையும், பயம் போக்கும் கோழிக்கொண்டை பூவையும், ஞானம் அருளும் மனோரஞ்சித பூவையும், சாந்த எண்ணம் நல்கும் பன்னீர் பூவையும், உடலுக்கு அழகு தரும் ரோஜா பூவையும், அகந்தையை அகற்றி சத்திய வாழ்வு பெற தேவையான நல் ஒழுக்கத்தை தரக்கூடிய செண்பகப் பூவையும், தேவர்களின் அருள் பெற பவழ மல்லிகையையும், தோல்வியாதி தீர்க்கக்கூடிய மாசிப்பச்சைதனையும், இறை உணர்வை தந்து கல்வி அருளக்கூடிய வெண்தாமரை மலரையும், திருமகள் அருளை பரிபூரணமாக தரும் செந்தாமரை மலரையும், இவ்வாறு அற்புதம் செறிந்த மலர்களையெல்லாம் அர்ச்சக சுவாமிகள் பூமாலையாய் பாமாலையாய் சாற்றக்கூடிய காட்சி. ஆழ்வார்கள் எப்படியெல்லாம் பாமாலை சாற்றி பரவாசுதேவனை கொண்டாடினரோ, இதோ பூக்களையே அபிஷேக நிலையிலே கொண்டு வந்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய காட்சியை காணும் பொழுது நமது இதயமே பூவாகிறது. எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் விதானத்திலே புஷ்ப தோரணங்களின் அழகைச் சொன்னால் இதுதான் விருந்தாவனமோ? எம்பெருமான் இப்படித்தான் மிக உன்னதமான வகையில் தனது நாச்சியார்களோடு அற்புதம் செறிந்த துவாரகையில் எழுந்தருளி இருப்பானோ என்ற அடிப்படையில் ஸ்ரீதேவியின் சுரூபமாக ருக்மணியும், பூமி பிராட்டியின் அம்சமாக சத்தியபாமையும், பரவாசுதேவனாக ஸ்ரீராஜ கோபாலனும் எழுந்தருள வலது கரத்திலே வேத்திரமான சாட்டை, இடது கரத்திலே சற்றே ஒய்யாரமாக செங்கோல் வைரமுடி தாங்கிக் கொண்டு அதிலே எம்பெருமான் ஆனந்தமயமாக இந்த புஷ்பயாகத்தை ஏற்றுக்கொள்கிறான் என்றால், இதயத்தை பூவாக்தி பக்தி எனும் நாரினால் தொடுத்து பரவாசுதேவனுக்கு சமர்ப்பித்தால் நமது வாழ்வில் சகல சௌபாகியங்களையும் தந்து நிறைவாக வைகுண்டத்தையும் தருவான் ஸ்ரீமன் நாராயணன். எனவே இந்த விசேஷமான வகையிலே அதி அற்புதமாக புஷ்பயாகம் நிறைவு பெறக்கூடிய தருணம் வருகிறது. நாம் காணக்கூடிய காட்சியிலே பெரியாழ்வார் எப்படியெல்லாம் விசேஷமாக தனது பாசுரங்களால் எம்பெருமானை ஆராதித்தாரோ, நம்மாழ்வார் எப்படி ஆராதித்தாரோ, அதுபோலே அவர்கள் அருளிய நாலாயிர தமிழ் பாசுரங்களும் இப்படி பூக்களாக மாறி எம்பெருமானுக்கு அவன் திருமேனியை அலங்கரிக்கிறதோ என்று நினைக்கத்தக்க வகையிலே அதி விசேஷமான காட்சியாக இந்த திருக்காட்சி அமைந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக புஷ்ப மண்டபம் என்றால் அது வேங்கடத்தையே குறிக்கும். வேங்கடமே விண்ணோர் தொழுவதும், மெய்மையால் வேங்கடமே மெய்வினை நோய் தீர்ப்பதும், வேங்கடமே தானவரை வீழத்தன் ஆழிப்படைதொட்டு வானவரை காப்பான் மலை திருவேங்கட மலை என்று நான்முகன் திருவந்தாதியிலே திருமழிசை பிரான் கூறியதற்கேற்ப இந்த எம்பெருமானுடைய திவ்யமயமான காட்சியை காணும் பொழுது மனம் எங்கும் அவனுடைய அற்புதம் செறிந்த லீலைகளை நினைத்து பார்க்கிறோம். கிருஷ்ண பகவான் விசேஷமாக ஹரிபக்தியின் மேன்மையை பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனனுக்கு உணர்த்துவதற்காக உண்மையான பக்தன் தான் தான் என்று நினைத்துக் கொண்டிருந்த அர்ஜுனனுக்கு பாடம் கற்பிப்பதற்காக தனது துவாரகா நகரத்திற்கு அழைத்துச் சென்ற பொழுது அவனது எல்லை வரை அவன் சயனம் செய்து கொள்ளக்கூடிய சயனாதி வாசம் என்று சொல்லக்கூடிய சயன அறை வரை பூக்கள் மலையாக குமிந்திருப்பதைக் கண்ட அர்ஜுனன் அதிர்ந்து போய் கிருஷ்ணனை பார்த்து, ஹே வாசுதேவா, இத்துணை பூக்களால் இத்துணை கோடி பூக்களால் யார் உன்னை ஆராதிப்பது என்று கேட்ட பொழுது பகவான் அற்புதமாக புன்னகை சொரிந்து, அர்ஜுன கேட்பாயாக, உனது தமையனான பீமனே இத்தகைய பூக்களை அர்ப்பிக்கிறான் என்று சொல்ல, அவன் அவ்வாறு பூஜை செய்தே அடியேன் பார்த்ததில்லையே என்று சொன்ன பொழுது அவன் எங்கெங்கெல்லாம் பூக்களை காண்கின்றானோ கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லச் சொல்ல அவன் மனதால் அர்ப்பணித்தவுடன் எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளான எனக்கு அவனது மனமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலிலே அவன் மனதால் அர்ப்பணிக்கும் பூக்கள் யாவும் எனது துவாரகா நகரத்தையே முழுமையாக மூழ்கடித்து விட்டது பூக்குவியல்களால் என்று சொல்ல அர்ஜுனன் செருக்கொழிந்தான். எனவே இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, பகவானிடத்திலே பண்பான பக்தியை அன்பான பக்தியை பெற வேண்டுமென்னால் பூக்களின் மூலமாகவே அவனுடைய மனதை நாம் வெற்றி காண முடியும். எனவேதான் ஆண்டாள் விசேஷமாக தூமலர் தூவித் தொழுது என்று சொன்னார். இதோ நட்சத்திர தீபம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திர ஆரதி நடைபெறுகிறது. துவாதச ஆராதனம் நடைபெற்று புஷ்பயாகம் நிறைவு பெற்று விசேஷமாக இந்த நட்சத்திர ஆரதி இது எதற்கு என்றால், மனிதன் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பிறக்கிறான். எனவே அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஆதிபத்தியம் செலுத்தக்கூடிய ஒன்பது கிரகங்கள் விளங்குகின்றன. ஒரு கிரகத்திற்கு மூன்று என்ற அடிப்படையில் ஒன்பது கிரகங்களுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஆதிபத்தியத்தை பெற்று விளங்குவதால் அந்த நவக்கிரக தோஷங்களிலிருந்து பக்தர்கள் விடுபட வேண்டும், ஆனந்தம் பெற வேண்டும் என்பதற்காகவே அதி உன்னதமாக இந்த நட்சத்திர ஆரத்தியை சர்வேஸ்வரன் ஏற்றுக்கொள்ள அர்ச்சக சுவாமி உலக நன்மையை கருதி உலகத்தில் அனைத்து உயிர்களும் நலம் பெற வேண்டும், பாரத தேசம் பலம் பெற வேண்டும், எல்லா விதமான சம்பத்துக்களும் உலகத்திலே கிடைக்க வேண்டும், முக்கியமாக நிம்மதியும் அமைதியும் எங்கும் பெருக வேண்டும், ஞானம் கிட்ட வேண்டும் என்று உலக நலனை, உலக மக்களின் நலனை, பாரத தேசத்தின் நலனை, நமது அற்புதமான தமிழகத்திலே விவசாய நிலங்கள் அமோக விளைச்சலை பெற்று தானியலட்சுமியின் கிருபை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த வண்ணம் இருக்க புஷ்பங்கள் அங்கே சொரியக்கூடிய காட்சியை காணும் பொழுது பகவானே அதை நாமே அனுக்கிரகிக்கிறோம் என்று சொல்லுமா போலே கண்ணனம்பெருமானினுடைய திருமுக மண்டலம் ஜொலிப்பதை, ஆனந்தத்திலே மிதப்பதை நாம் காண்கின்றோம். எனவே ஆண்டாள் எப்படியெல்லாம் பகவானை ஆராதிக்க வேண்டும் என்று சாதித்தாளோ அதற்கேற்ப எம்பெருமானை அர்ச்சிப்பது, அவன் திருவடியை ஸ்மரிப்பது, சரணாகதி செய்வது என்ற அடிப்படையிலே விசேஷமான வகையிலே அர்ச்சக சுவாமிகள் இதோ பதினெட்டாம் திருநாளிலே நிறைவு நாளிலே புஷ்பயாகமும் துவாதச ஆராதனமும் நிறைவு பெறக்கூடிய அற்புதமான காட்சியை காண்கிறோம். பொதுவாக நம்முடைய விசேஷமான ஜென்பகாரண்ய கஷேத்திரத்திலே பதினெட்டு நாட்கள் திருவிழா என்பது ஒரு எழுத்துக்கு ஒரு திருவிழா. பகவானுடைய அற்புதம் செறிந்த மூல மந்திரம் பதினெட்டு எழுத்துக்களை கொண்டது. எனவே ஒரு எழுத்துக்கு ஒரு விழா என்ற அடிப்படையில் பதினெட்டு எழுத்துக்களுக்கு பதினெட்டு நாள் திருவிழாவாக நமது ஆச்சாரியர்கள் அமைத்திருக்கிறார்கள். எனவே ஒரு எழுத்துக்கே இத்துணை மகிமையை பகவான் தருகிறான் என்றால் ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று அவன் திருவடியை பற்றினால் நமக்கு சகலவிதமான போக போக்கியங்களை தந்து நம் குறை தீர்த்து நலமான வளமான வாழ்வை வரமாகத் தருவான் வாசுதேவ கிருஷ்ணன். அது உண்மை என்குமா போலே தீபாராதனை நிகழ இதோ எம்பெருமானுக்கு திருமண்டகப்படிதாரர்களின் அடிப்படையிலே இங்கே அர்ச்சனை நிகழ விசேஷம் செறிந்த பக்தர்கள் அனைவரும் அந்த எம்பெருமானை நோக்கி அவன் திருவீதி உலாவை எதிர்நோக்கி உள்ளனர். இந்த பதினெட்டாம் திருநாளிலே சப்தாவரணம் என்ற அடிப்படையிலே பெருமாள் புறப்பாடு கண்டு திருவீதிகள் எழுந்தருளி ஆலயத்திற்கு வந்த பிறகு துவஜா அவரோகணம் நடைபெறும். அதாவது கொடி இறக்கும் வைபவம். கருடக்கொடி இறக்கப்பட்டு அதுவரை அந்த கொடி மரத்திலே வீற்றிருந்த தேவர்களை அவர்களது யதாஸ்தானத்திற்கு அனுப்பக்கூடிய அந்த அற்புத நிகழ்வும் பதினெட்டாம் திருநாளில் தான் நடைபெறுகிறது. எனவே நம்முடைய மனதை பரவாசுதேவனான கோபாலனிடத்திலே செலுத்தினால் தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, சௌபாகியலக்ஷ்மி, வீரியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, சகல சாம்ராஜ்ய ஸ்ரீ மகாலட்சுமி என்று அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தையும் தருவான் கோபாலன். அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை பெற்று வாழ்வில் உயர்வோமாக. கமலா சரணாம்போஜ கௌஸ்துபாங்கித வக்ஷசே கல்யாண குண பூர்ணாய சம்பகேசாய மங்களம். ஸ்ரீமதே ரம்ய ஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினி பூயாத் நித்யஸ்ரீ நித்ய மங்களம் என்று சொல்லி கோபாலனின் பதமலர் பணிவோ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.